வணக்கம் நேர்களே. ரொம்ப நாளாக வீட்டு தோட்டத்தை வந்து காட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தேன். இதுதான் என்னோடய வீட்டு பப்பாளி செடி. ஸோ இது வந்து பப்பாளி சாப்பிட்டு போட்ட வேஸ்ட்லேருந்து வந்த கண் எடுத்து நான் வச்சுருக்கேன். இது ஒரு க்ரோ பேக்கில் தான் வந்து வச்சுருக்கோம். நல்லா வளர்ந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து விதை போட்டேன். ஸோ நிறைய ஒரு தொட்டிக்கு 4-5 விதை போட்டேன். 2 கன்று மட்டும் இருக்குது. இதுலேயும் ஒரு புடலங்காய் விதை போட்டேன். அது பார்த்திங்கன்னா செவுத்தை ஒட்டி அதுவாகவே வளர்ந்து மேலே ஏறி பூ வச்சு இப்போ ஒரு காய் வச்சுருக்கு. அந்த காயை காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. இதோ இது அந்த காய் மிளகா சைஸில் இருக்குது. மேலே பாருங்கள், மிளகா சைஸில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் பூ வைக்கும் உங்களுக்கு புடலங்காய். ஸோ புதுசாக செடி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லா கொடியும் வரும், நமக்கு குழப்பமாக இருக்கும் எது எந்த கொடின்னு. கொஞ்சம் கொஞ்சம் பழகும்போது சரியாயிரும். ஸோ புடலங்காய் வந்து எப்பயுமே வெள்ளை கலர் பூ தான் வைக்கும். இது இந்த பூ இப்படி தான் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த இடமே பார்த்திங்கன்னா ஒரு 2 பேர் நிற்கிற அளவு தான் இருக்கும். ஸோ 2 சைட்லையும் தொட்டி வச்சோம்னா நம்ம நடுவில் கரெக்டாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த திட்டிலெல்லாம் கூட நான் தொட்டி வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா மருதாணி வச்சுருக்கேன். இது வந்து துளசி, 2 வகையான துளசி. இது கற்பூரவள்ளி. இதுலேயும் வந்து பிரண்டை ஒடிச்சு வச்சேன். ஸோ பிரண்டையும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா திருநீர் பச்சளை. ஸோ இதெல்லாம் எப்படி வைக்கணும், எப்படி கட்டிங்ஸ் வச்சா வளரும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா திருநீர் பச்சளை. இது வந்து செடியாக தான் பிடுங்கிட்டு வந்து நான் வச்சேன். அடுத்தது கத்தாழை, அதுவும் சின்னதாக ஒரு பக்கம் இருந்தது, அதை பிடுங்கிட்டு வந்து வச்சேன். அதில் ஒரு புடலங்காய் செடி வந்து போட்ட விதை, அதுவும் முளைச்சி வந்துட்டுருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாதுளை. மாதுளையும் வந்து ஒரு பழம் வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து காய்கறி உரத்தில் போட்டோம். அதிலிருந்து மாதுளை செடி வந்து வந்துச்சு. ஸோ அது நாங்கள் அடையாளம் கண்டுபிடிச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ நல்லா வளர்ந்துருக்கு. கீழே ஒரு குழி மாதிரி தோண்டி அதில் வச்சிட்டோம் நாங்கள். அடுத்ததாக இதில் பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ, தக்காளி ரெண்டையுமே வந்து வச்சுருக்கேன். ஸோ தக்காளி புழிஞ்சு விட்டதில் வந்தது தான், வேஸ்ட்டான தக்காளியில் முளைச்சி வந்தது. செம்பருத்தி மட்டும் நாங்கள் குச்சி வச்சோம். தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு கட்டிங்ஸ் வந்து வச்சோம். கருவேப்பிலை குச்சி மாதிரி கொஞ்சம் தடியாக நல்ல கெட்டியான குச்சியை பார்த்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக செம்பருத்தி தழைஞ்சு வரும். குறிப்பாக நிழலில் தான் வைக்கணும் செம்பருத்தியை. இது வந்து வெண்டைக்காய் விதை போட்டு வந்திருக்கு. இப்போ தான் ரொம்ப சின்ன செடியாக இருக்குது.
சின்னதாக இப்போ தான் மொக்கு வச்சுருக்கு வெண்டைக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகா செடி. இந்த மிளகா செடி வந்து ரொம்ப நாள் எங்கள் வீட்டில் இதில் தான் மிளகா பறித்தோம். ரொம்ப காரமான மிளகா. இதுவும் வந்து மிளகா விதை வேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி போட்டால் தான் அதுலேருந்து வந்து நிறைய கன்று வந்துச்சு. அதுலேருந்து ஒன்று செலக்ட் பண்ணி இருக்கலே நல்லா ஹெல்த்தியான கன்னாக பார்த்து வச்சோம். அது நல்லா தழைஞ்சு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 200 மிளகாய்க்கு மேலேயே பறிச்சிருப்போம். ஸோ இன்னும் செடி பழுத்துருச்சு, அங்கங்கே சில மிளகாஸ் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாவக்கொடி, அதுவே வந்துச்சு. சரி அப்படின்னு போட்டோம். அதை வந்து அப்படியே படர்ந்து போயிட்டுருக்கு. எங்கே இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு ப்ராப்பராக ஒரு பந்தல் போடுற மாதிரி பின்னாடி இட வசதி இல்லை. சரி எந்த செடி மேலே போட்டோன்னு விட்டோம். இது பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. இந்த கீரை வந்து வாங்கி அந்த கட்டிங்ஸ் தான் வச்சோம். புதினா மாதிரி நல்லா வளர்ந்துருச்சு. இது மிளகா விதை போட்டது, நிறைய கன்று வச்சுருக்கு. இந்த நாற்று எடுத்து நாங்கள் திருப்பி வந்து நடணும். இது வந்து இன்னொரு வெண்டைக்காய் செடி, கொஞ்சம் பெருசாகிடுச்சுது. மொட்டு வச்சு பூ வச்சுருக்கு. ஸோ இனிமேல் தான் காய் காய்க்கும். அதிகபட்சம் 45 நாளில் காய் வைக்கும்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இந்த வெண்டைக்காய் வாங்கி போட்டோம். இது விதையாக தான் போட்டோம். கடையில் போய் வெண்டைக்காய் விதை வாங்கிட்டு வந்து தான் போட்டோம். இது நல்லா போட்ட எல்லா விதைகளுமே வந்துருச்சு. அநேகமாக இது இன்னும் ஒரு 20 நாளில் காய் வச்சிரும்னு நினைக்கிறேன். அப்படி காய் வச்சதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். அது இல்லாமல் எப்படி ஒரு ஒரு செடியும் ஆரம்ப ஸ்டேஜில் எப்படி இருக்கும், விதை போட்டோன்னே ஒரு ஒரு செடியும் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் வீடியோவில். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பாவக்கொடிக்குள்ளேயே கீரை போட்டோம், பாலக்கீரை விதை, அதுவும் நல்லா வந்திருக்கு. பாலக்கீரையும் அப்படி தான் தனியாக போட்டு திருப்பி அந்த செடி கொஞ்சம் முளைச்சதுக்கப்புறம் எடுத்து வேறு இதில் வச்சிங்கன்னா நல்லா தலை தலைன்னு வளரும் உங்களுக்கு. இதுவும் பொன்னாங்கண்ணி கீரை கட்டிங்ஸ், நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை. நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை பார்த்தீங்கனாலே பேக் சைடு வந்து நல்லா பிங்க் கலரில் இந்த மாதிரி இருக்கும். இதை வச்சே நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். இதுக்கு எந்த உரமும் போட தேவையில்லை. அழகாக தண்ணி ஊற்றுனீங்கனாலே சூப்பராக வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி வளரும். நல்லா செம்மண் இருந்தால் ரொம்ப சிறப்பாக வளரும். இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ கூட உங்களுக்கு வந்து இன்னும் பாருங்கள், சின்ன சின்ன கட்டிங்ஸ் தான் வச்சோம், அதுவே நல்லா வளர்ந்துருக்கு. இது டிசம்பர் மாதம் அப்படிங்கிறனால சீசன் இல்லை, அதனால் பூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா தக்காளி நாற்று. இதுலேயே வந்து நாங்கள் வந்து லெமன் புழிஞ்சு விட்டோம். அந்த லெமன் விதையில் லெமன் செடி வந்திருக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா தூதுவளையும் அப்படி தான் கட் பண்ணி எடுத்து அந்த கட்டிங்ஸ் அப்படியே நான் ஊனி வச்சேன். பின்னாடி முள் முள்ளாக இருக்கும் தூதுவளையில். செடி ஃபுல்லாகவும் உங்களுக்கு நிறைய முள் இருக்கும். இது வந்து தயவுசெய்து ஓரமான இடத்துல வைங்க. நடக்கும்போது ட்ரெஸ்ஸில் சாரீஸில் படும், இல்லை திடீர்னு நம்ம தொட்டுட்டோன்னா குத்திரும். ஸோ இது எல்லா செடியுமே நான் எப்படி வச்சேன் அப்படின்னா, கொஞ்சமாக ஒரு இந்த க்ரோ பேக்கோ தொட்டியோ எதோ எடுத்து கொஞ்சமாக மண் போட்டுக்குவேன். ஸோ இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப கம்மியான இடம், ஒருத்தர் நடுவில் நடக்கிற அளவு தான் இருக்கும். ஸோ அந்த க்ரோ பேக்கில் டெய்லியும் உரிக்கிற வெங்காயத்தோல், காய்கறி தோல் எல்லாம் போட்டுகிட்டே வருவேன். அது நிறையிற ஸ்டேஜில் அது நல்லா நிறைஞ்சும் திருப்பி இறங்கும், திருப்பி கொஞ்சம் இடம் இருக்கும். அது ஃபுல்லாக நிறைஞ்சதுக்கப்புறம் மண் கொட்டி அதில் நமக்கு என்ன விதை வேணுமோ அதை போட்டோன்னா அவ்வளோ சூப்பராக வளரும். இல்லை என்ன கன்று வேணுமோ அதை எடுத்து வச்சோன்னா ரொம்ப அழகாக வரும். இப்படி வந்தது தான் இங்கே இருக்க எல்லா தொட்டியுமே. ஸோ புதுசாக கடையில் போய் தொட்டி வாங்கி மண் வாங்கி இப்படிலாம் சேர்க்கலை. ஒரு தொட்டி நிறைஞ்சோடனே அதில் ஒரு செடி வச்சுருவேன் நான். ஸோ டெய்லியும் உரமாக பண்ணி எல்லா தொட்டிக்கும் போகிறது கிடையாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.